Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து நம்ம பைப் லைன் ப காடி அடித்து பைப் லைன் போடுறத பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க என்னுடைய யூடியூப் சேனலில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து அது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக நாலு ரூமு அஞ்சு ரூமு வர்றதுனால தனித்தனியாக செப்பரேட்டாக பாத்ரூமும் லைனு செப்பரேட்டாக ஏசி பாயிண்ட்டு எல்லாமே செப்பரேட்டாக வர்றதுனால ரூம் மாரி ரெடி பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம அதுக்கு வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து பைப் லைன் போடுறதுக்காக தான் வந்திருக்கோம். இது ஃபுல்லாக வந்து நம்ம அஞ்சு ரூமு அட்டாச் பாத்ரூமோட அஞ்சு ரூமு வந்து ரூம் செட்டப்பில் ரெடி பண்ணி கேட்டு ரெடி பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணுறோம், அப்புறம் என்ன இதில் வந்து மொத்தம் டிவிக்கான ஒரு போர்டு, அப்புறம் காமன் போர்டு ஒன்று, ஹீட்ருக்கு பாத்ரூம் லைனுக்கு ஒரு போர்டு, மொத்தம் மொத்தம் மூணு போர்டு இங்கே ரெடி பண்ணி ஆகுது. அப்புறம் அடிஷ்னலாக வெளியில் அவுட்டரில் வந்து நம்ம பெல்லுக்காக பெல் சுவிட்சும், இதில் ஐசோலேட்டர் செட்டப்பில் வந்து நம்ம வந்து டிபி பாக்ஸும் வைக்கிறோம். டிபி வந்து ஐசோலேட்ரு, ஒரு ஐசோலேட்டர் ஆஃப் பண்ண ஆன் ஆன் பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கோம். நம்ம ஏசிக்கு மட்டும் டேரெக்டாக துருவா கீழேன்னு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம டிபியில் கண்ட்ரோலர் வைக்கிற மாதிரி ஏசி பாயிண்ட்டு ரெடி பண்ணுறோம். ஃபுல்லாக ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போயிட்டுருக்குது. உள்ள காடி அடித்து நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த ப்ளம்பிங் வேலையும் இதில் நம்ம பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக நம்ம வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது போல் நிறையா அப்டேட்டுகள் வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ இதில் இந்த சைட்டில் வந்து நம்ம கீழேன்னு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணுறதை பற்றி ஃபுல்லாகவே நான் இதில் நான் போட்டுட்ருக்கேன். பார்க்காதவங்க என்னுடைய யூடியூப் சேனலில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது போல் வேலைகள் நான் வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ஓப்பனாக வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என்னுடைய வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.